ஒரு அரசு கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு பெரிய, அதாவது மருத்துவமனை, ஒரு மாவட்டத்திற்கு இணையான.
மாப்பிள்ளை இதுன்னா சரி.
பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பாராட்டு விழாவினை அருள் ஆசிரமத்தின் தலைவரும் இரண்டு மாணவர்களுக்கு நல்லாசி வழங்க வந்திருக்கும் அமைச்சர், இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மதிப்புக்குரிய ரியாஸ் அவர்களையும், மதிப்புக்குரிய ஒன்றிய கே கே துரைசாமி அவர்களையும், மதிப்புக்குரிய கதிரவன் அவர்களையும்.
திருப்பூர் மாவட்ட குழந்தைகள் நல அதிகாரி அவர்களே, தாராபுரம் நகர்மன்றத்துடைய.
அந்த படிப்போட நோக்கமே. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரெண்டு பேர் மட்டும் அவங்களுக்கு வழிகாட்டியாக இங்கே இருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு மற்ற மாணவர்களும் இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஸ்கூல் லெவலில் கூட இந்த நான் முதல்வன் ஸ்கீம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னா இன்னும் நம்ம தாராபுரம் தொகுதியில் நிறைய மாணவர்கள் வந்து இந்த ஸ்கீமில் பயன்படும் போது குறிப்பாக வந்து இப்போது ஆட்டோமொபைல் உங்களுக்கு வந்து அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய ஆஃபீஸர்ஸ் லெவலுக்கு நமக்கு போக முடியலைனாலும் இப்போ டாடா இன்ஸ்டியூட், டாடா கம்பெனி வந்து நம்ம ஐஐடியில் ஒரு புது இதை
தந்தை பெரியார் கனவு கண்டார். இந்த நாடு சமூகம், சமத்துவம், சமூக நீதி, அனைத்திலும் சகோதரத்துவம், பெண்ணுரிமை என்று அனைத்திலும் முன்னேற வேண்டும் என்று கனவு.
600க்கு 480 மார்க் பெற்றிருக்கிறார். செல்வகுமார் 600க்கு 400.
என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலைப்பாடு இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே தாராபுரம் நகரத்திலே கிடைக்கின்ற ஒரு தங்க ஒரு பதக்கம், ஒரு தங்கத்தினுடைய ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடாக இந்த ஆசிரமம் விளங்குகிறது. அதைவிட ஒரு ஏழை எளிய மாணவர்களை இரண்டு பேர்களை எடுத்து அந்த மாணவர்களை 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்து ஒரு தாய் தகப்பன் இல்லாத அந்த மாணவர்களை படிக்க வைத்தார்கள் என்றால் இது நேரடியாக கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம்.
தமிழ்நாட்டிலே எத்தனையோ ஆசிரமங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாத்தையும் விட பெண்ண அமைச்சர் அவர்கள்.
யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த பகுதியில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு இல்லமா வந்து இந்த அருள் ஜோதி ஆசிரமம் வந்து ஒரு நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி முதல் சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து தங்குற இடம், அது போக கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
என் பேர் செல்வகுமார். நான் மூலூர்லேருந்து வரேன். எனக்கு அம்மா அப்பா இல்லை. நான் ரெண்டாவதுலேயே எங்கள் சித்தி என்னை வந்து சேர்த்துனாங்க. ரெண்டாவதுலேருந்து இங்கேயே தான் படிக்கிறேன். நான் இப்போ 10th 12th முடிச்சிட்டேன். 12th முடிச்சு 460 மார்க் எடுத்திருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் சாரு. முதல்ல எங்கள் சித்தி தான் எனக்கு ரொம்ப காரணம். அவங்களே இங்கே சேர்த்து விட்டு நல்லா படிக்க வச்சாங்க. ரெண்டாவது எங்கள் ஆசிரியர் சாரு, ஆனந்த சரவணன் சாரு, தலைவர் ஐயா, அவங்கெல்லாம் சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் நல்ல மார்க் எடுத்தேன்னா எனக்கு நான் முதல்வர் திட்டத்தில் எனக்கு இது என் பேர் சேர்த்துனாங்க. அதில் கலெக்டர் ஆஃபீஸ் அவர் அலுவலர் வந்து என்னைய அந்த நான் முதல்வர் திட்டத்தை சேர்த்து இப்போ அடுத்த நாளைக்கு சென்னைக்கு போகிறேன். அந்த அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவருக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் இந்த அமைச்சருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
என் பேர் லிங்கேஸ்வரன். ஒரு 4 வருஷமா தான் இங்கே படிக்கிறேன். எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இல்லை. ஆசிரமத்தில் படிக்க வைக்கிறாங்க. அப்பா இருக்காங்க, அவர் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். படிக்க வைக்கிற பூரா ஆசிரமம் தான். எல்லா ஹெல்ப்பும் ஆசிரமம் தான் பண்ணுறாங்க. எனக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுறது, காலேஜ் போகிறேன் என்னன்னே தெரியாது. ஹெல்ப் பண்ண போனால் சார் தான். அவர் தான் எனக்காண்டி இதெல்லாம் பண்ணார் சார். அப்புறம் கவர்மெண்ட் இது பண்ணாங்க. அப்புறம் எங்கள் தலைவர் காலம்பியா, இவங்களால தான் இப்போ நான் இங்கே வந்து இப்போ நாளைக்கு சென்னைக்கு போகிறேன், அங்கே போய் படிக்க போகிறேன். எல்லாருக்கும் நன்றி.